நாலாம் பாகமும் தாயார், தாயாருடைய உடல்நிலை, தாயாருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது, உங்கள் அலைச்சலுக்கேற்ற ஊதியம் இருக்கிறதா அப்படிங்கிறது நாலாம் பாகம். ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால் வீடு கட்டவே முடியல.
ஆ.
இடம் வாங்கிட்டேன், ஆனால் வீடு கட்ட முடியல.
கட்ட முடியல.
பணம் சேர்த்து வச்சுருக்கேன், வீடு கட்ட முடியல. அந்த வீட்டை வாங்கினேன், வாங்கினதுலேருந்து நான் பிரச்சனைக்குள்ளேயே வந்துட்டேன். அந்த வீட்டை விற்றும் கூட என்னால் கடன் கட்ட முடியல. என் தாயாருக்கும் எனக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நான் ஒன்று.
ம்.
இப்போ வாழ்கிற பிள்ளைய தாயார் கெடுத்தா மாதிரின்னு ஒரு பழமொழி இருக்குது.
கெடுத்தா அப்படின்னு சொல்லி
நான் கூட யோசிப்பேன், அது எப்படி வாழ்கிற பிள்ளைய போய் எப்படி தாயார் கெடுப்பாங்க?
கெடுப்பாங்க.
அம்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு பொண்ணு இங்கே வாழாமல் திரும்பி வந்தால் அங்கே நாலாம் இடம் முடங்கி இருக்கிறது.
ம்.
சாமி நான் போய் இந்த இடத்த வாங்கினேன், அன்னையிலேருந்து பிரச்சனை, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கேஸ் நடக்குது, பணமும் போய் லாக் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
பல பேர் வந்து இந்த இடம் ரீதியாக தன் வாழ்க்கையவே இழந்து விடுகிறார்கள். நாம் நிறைய பேர் பார்க்குறோம்.
கண்டிப்பா பார்த்துரு.
இந்த அரை மார்க்கில் தோற்று போகிறேன், ஒரு மார்க்கில் தோற்று போகிறேன், நல்லா படிக்கிறேன், அந்த எக்ஸாம் போகிற அன்னைக்கு காய்ச்சல்.
ம். காய்ச்சல்.
நாலாம் இடம் சூன்யம் பெற்றாலோ, நாலாம் இடத்தில் அவயோகி இருந்தாலோ, நாலாம் இடத்தில் வைநாசிக அதிபதி இருந்தாலோ உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக விடாது.
ஓ.
நாலு கால் பாய்ச்சலில் போவது நான்காம் இடம். நான்காம் இடம் பாதிப்பு இருக்கிறவங்க சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாளுக்கு மஞ்சள் நிறத்தில் புடவை எடுத்து கொடுக்கலாம்.
ம்.
அதே போல் கல்வி கற்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு
ஓம் நம சிவாய.
நாலாம் பாகமும் தாயார், தாயாருடைய உடல்நிலை, தாயாருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது, தாயாருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, உங்கள் அலைச்சலுக்கேற்ற ஊதியம் இருக்கிறதா அப்படிங்கிறது நாலாம் பாகம்.
ம்.
நாலாம் பாகமும் மண், மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், இதெல்லாமே. ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால் வீடு கட்டவே முடியல.
ஆ.
இடம் வாங்கிட்டேன், ஆனால் வீடு கட்ட முடியல.
கட்ட முடியல. ம்.
பணம் சேர்த்து வச்சுருக்கேன், வீடு கட்ட முடியல. ஐயா கொஞ்சம் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வச்சுருந்தேன், ஒரு இருபது லட்ச ரூபா லோன் போட்டேன், அந்த வீட்டை வாங்கினேன், வாங்கினதுலேருந்து நான் பிரச்சனைக்குள்ளேயே வந்துட்டேன். அந்த வீட்டை விற்றும் கூட என்னால் கடன் கட்ட முடியல அப்படிங்கிறது நாலாம் பாகம்.
ஓ.
நாலாம் பாகமும் தாயாருக்கு திடீர்னு, அதாவது தாயார் இறந்து போகிறது நாலாம் பாகமும் இல்லை, தாயாருக்கு உடல்நலம் பிரச்சனையாகவே இருக்குது.
ஓ.
தொடர்ந்து எங்கள் அம்மா உடல்நலம் பாதிக்கப்பட்டுகிட்டே இருக்காங்க, நான் மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். என் தாயாருக்கும் எனக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நான் ஒன்று.
ஓ.
சொல்கிறேன், எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒத்து போக மாட்டேங்குது, கருத்து ஒற்றுமைகள் இல்லை, தாயார் சொல்வதை மகன் கேட்கவில்லை, மகள் கேட்கவில்லை அப்படின்னா, இப்போ வாழ்கிற பிள்ளைய தாயார் கெடுத்தா மாதிரின்னு ஒரு பழமொழி இருக்குது.
கெடுத்தாங்க அப்படின்னு சொல்லு
நான் கூட யோசிப்பேன், அது எப்படி வாழ்கிற பிள்ளைய போய் எப்படி தாயார் கெடுப்பாங்க?
கெடுப்பாங்க. ம்.
எந்த தாயாவது தன் தன்னுடைய குழந்தை கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா?
நினைக்க மாட்டாங்க.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லியிருக்கா. அப்போ போய் ஒரு தாயார் போய் ஒரு குழந்தை எப்படி கெடுத்துருவாங்க அப்படின்னா, எப்படின்னா தன்னை அறியாமலேயே தன் மகளுக்கு தவறான வழிகாட்டுதல்கள் சொல்வது.
ஓ.
நீ வந்து கணவனோட இப்படி இருக்காத, அப்படி இருக்காத, அதை கேளு, உன் மாமியார்கிட்ட இப்படி பேசு, நாத்தனார் இப்படி வச்சுக்கன்னு அம்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு பொண்ணு இங்கே வாழாமல் திரும்பி வந்தால் அங்கே நாலாம் இடம் முடங்கி இருக்கிறது.
ஓ.
பையனுக்கு உன் பொண்டாட்டி என்ன இப்போ எப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு ஒத்த வார்த்தையில் போயிடுவாங்க. இவன் போய் அங்கே கேட்பான், அங்கே போனோடனே பஞ்சாயத்து வந்துடும்.
ம்.
இது வந்து நாலாம் பாகவம்.
கண்டிப்பா.
நாலாம் பாகவம் முடங்கி இருந்தாலோ, முடக்கு கிரகங்கள் நாலாம் பாகத்தில் இருந்தாலோ, அல்லது இரட்டிப்பாக முடங்கினாலோ மண் ரீதியாக முடக்கிவிடும். மண் வாங்கினீங்கன்னா மண்ணில் கை வச்ச உடனே, சாமி நான் போய் இந்த இடத்த வாங்கினேன், அன்னையிலேருந்து பிரச்சனை, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கேஸ் நடக்குது, பணமும் போய் லாக் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் கொடுத்துருப்பார், அவங்க கிரையம் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க, அதே மாதிரி கிரையுமே பண்ணியிருப்பாங்க.
ஆ. ம்.
கிரையம் பண்ண உடனே மூணாம் பங்காளி நாலாம் பங்காளி எவனா வந்து கேஸை போட்டிருப்பான். கேஸை போட்டு ஒரு கோர்ட்டுக்கு நடந்துக்கிட்டு இருப்பார். பல பேர் வந்து இந்த இடம் ரீதியாக தன் வாழ்க்கையவே இழந்து விடுகிறார்கள்.
கண்
நாம் நிறைய பேர் பார்க்குறோம்.
கண்டிப்பா பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் நிறையா.
இடம் வாங்கின சாமி, அதில் வந்து பிரச்சனை, அந்த இடத்துல ஒருத்தன் வந்து காலி பண்ண மாட்டேங்கிறான், இடம் இவங்கள தான் இருக்கும், யாரோ வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு காலி பண்ண மாட்டாங்க. அவன் வந்து நான் நாங்கள் குடி வந்திருப்பான், கோர்ட்டில் கேஸை போட்டிருப்பான், கேஸ் பாட்டுக்கு நடந்துக்கிட்டே கிடக்கும். இவங்களும் அதை விற்கவும் முடியாமல் அதை வச்சுக்கவும் முடியாமல் அப்படியே அவங்கள கீழே கொண்டு வந்துடும். இதெல்லாம் நாலாம் பாகவம் முடக்கு.
நாலாம் பாகம் ஒன்று.
எனக்கு கல்யாணம் ஆனப்போ எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொன்னார். நான் அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு என் தந்தையார் எனக்கு சொன்ன விஷயத்துலேயே நான் நினைவு வச்சுருக்கிறது ஒன்று தான்.
ஒன்று.
என்ன சொன்னார்னா, மகனே அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வராமல் இருந்தால் என்ன பண்ணும் தெரியுமா அப்படின்னாரு. இது நல்ல ஐடியாவாக இருக்க, என்னப்பா பண்ணோம் அப்படின்னு. ஒன்றுமே செய்யக்கூடாது. அம்மா என்ன சொன்னாலும் அப்படியேம்மா அப்படியே சொன்னாவ ஹீரோவளை கேட்குறேன் அப்படின்ட்டு நீ போய் வேலையை பார்க்கணும். நேராக வந்தோன்னே உங்கள் அம்மா சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி அதை செஞ்சா இதை செஞ்சா அப்படி செஞ்சா இப்படி செஞ்சான்னு. அப்படியேம்மா அப்படியே பண்ணா இரு அவளை பேசிக்கிறேன் அப்படின்னு நேராக போனால் சாப்பிட்டு தூங்கிடு, அவ்வளோதான்.
அதான் நீங்க சொன்னோன்னே இது ஞாபகம் வருது சுவாமி. ஒரு ஆடிஷன் ஆடியோ லான்ச்ல ஏதோ ஒரு ப்ரோக்ராம்ல கூட நம்ம இவர் நம்மளுடைய விஜய் டிவியில தான் ஒரு ஷோல சொல்லியிருப்பாங்க, என் பொண்டாட்டி எது சொன்னாலும் சரிம்மா சாரிம்மா ரெண்டு வார்த்தை சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க பேசும்போது அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
இதில் நீங்கள் சரியும் சொல்லக்கூடாது சாரியும் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் கேட்டுக்கணும்.
சாரின்னு சொல்லக்கூடாது, அமைதியா
ஓ எங்கள் அம்மா இப்படிலாம் பண்ணுறாங்களா உன்னைய, இரு நான் போய் கேட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டு என்னம்மா சாப்பிட்டியா நல்லா இருக்கியா அப்படின்ட்டு வேலையை பார்க்க போயிடணும்.
அவ்வளோதான் போயிடணும்.
உன் பொண்டாட்டியை பற்றி அம்மா எல்லாம் சொல்கிறாங்க, அப்படியேம்மா பண்ணா இருமா அவளை பேசிக்கிறேன் அப்படின்னு போய் உங்கள் வேலையை பார்க்க போயிடணும். ஒரு காலத்தில் என்ன நடக்குதுன்னா, இது என் வாழ்க்கையில் நடந்தது, இவங்கிட்ட சொல்லி ஒன்றாக போகிறதில்ல, சண்டை போட்டால் ஒன்றாக போகிறதில்ல அப்படின்னு அவங்களே சுமூகமாக போயிடுறாங்க.
ஓ
நீங்கள் ரெண்டு பக்கம் போய் கேட்டிங்கன்னா தான் சண்டை பெருசாகும்.
சூப்பர். ஓ நாலாம் பாவம்.
இதுதான் நாலாம் இடம் முடக்கு. வீடு கட்டுதல் நாலாம் இடம், கட்டிய வீட்டை வாங்குதலும் நாலாம் இடம், உயர்கல்வி நாலாம் இடம், நீங்கள் வந்து உயர்கல்வி படிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ படிச்சிருப்பான், கலெக்டர் ஆயிரணும் அப்படின்னு நினச்சிருப்பான். ஆனால் அங்கே உக்கார் கம்முனு அப்படின்னு ஏற்க ரெண்டு தட்டு தட்டி அவனை உட்கார வச்சுருக்கோம்.
அப்படி ம்.
உயர்கல்வியில் ஜெயிப்பது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த இதுக்கு போகிறாங்க, நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
நீட் எக்ஸாம் எழுத போகிறது நாலாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் முடக்கு கிரகம் இருந்தாலோ, நாலாம் இடம் முடங்கி விட்டாலோ, நாலாம் இடம் சூன்யம் பெற்றாலோ, நாலாம் இடத்தில் அவயோகி இருந்தாலோ, நாலாம் இடத்தில் வைநாசிக அதிபதி இருந்தாலோ உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக விடாது.
இல்ல.
நாலு கால் பாய்ச்சலில் போவது நான்காம் இடம். நீங்கள் நாலு கால் பாய்ச்சலை சிறுத்தை பார்த்தீங்களா, அப்படி நாலு காயலில் பாயும்.
ஓ! ஓ! ஆ.
அந்த நாலு காயலில் உங்களால் பாய முடியல அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடம் பிரச்சனை. அரை மார்க்கில் தோற்று போனவங்க, ஒரு மார்க்கில் போனவங்க, படிக்காதவன் அவன் எழுதுனாலும் எழுதலைனாலும் அவனுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
ஆ சரி. எழுதாட்டியும் பிரச்சனை இல்ல. கண்டிப் கண்டிப்பா.
நீங்கள் பாருங்கள், நல்லா படித்தவன் தான் அந்த தோல்வியை ஏற்றுக்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
படிக்காதவன் அட விடுமாப்பிள்ள நமக்காகவே மே மாதம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இவங்க வேற படிக்கலன்னு தற்கொலை, படிக்கலைனாடா ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்குவான்.
ஆ.
இப்படி பேசுனவனையெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம். அப்படி பேசுறாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னத்தான் போய் அவங்க ஒரு உதாரணம் வேறு சொல்லுவாங்க. சச்சின் டெண்டுல்கர் பத்தாவது தான் படிச்சிருக்காரு தெரியுமில, சச்சின் ஆகிட்டார்.
பத்தாவது படிச்ச கண்டிப்பா, கண்டிப்பா.
ரஜினிகாந்த் தெரியுமில, சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார்.
ஆ. சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு.
கலைஞர் தெரியுமில, பெரிய எழுத்தாளர் ஆகிட்டார்.
ம்.
இதுக்கு இவங்களுக்கு உதாரணம் சொல்கிறதுக்கே ஒரு பத்து பேர் ஜெயிச்சிருக்காங்க.
பத்து பேர். ஆனா எல்லாராலயும் அந்த பத்து பேர் ஆக முடியாதுங்கிறது தெரியும். ஆ.
ஆனால் இவங்களுக்கு என்ன தெரியலன்னா, எல்லோரும் கலைஞராகவில்லை, எல்லோரும் சச்சின் டெண்டுல்கர் ஆகவில்லை, எல்லோரும் தனுஷ் ஆகவில்லை, எல்லோரும் இங்கே எல்லாமே ஆகிவிடுவதில்லை.
எல்லாரும் சரி. ஆ.
அவங்கவுங்க கர்மா. இந்த அரை மார்க்கில் தோற்று போகிறேன், ஒரு மார்க்கில் தோற்று போகிறேன், நல்லா படிக்கிறேன், அந்த எக்ஸாம் போகிற அன்னைக்கு காய்ச்சல் அப்படிங்கிற, எக்ஸாம் போகிற அன்னைக்கு எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, எக்ஸாம் போகிற அன்னைக்கு ஒரு விபத்து நடந்துருச்சு, எக்ஸாம் போகிற அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம். காட்சி. ஆ அந்த மாதிரியான விஷயம். ம். ம். ம்.
நல்லா படிச்சுட்டு போனேன் சார், இங்கே இருக்குது சார், ஆனால் வர மாட்டேங்குது சார்.
ஆனா வர மாட்டேங்குது. ம்.
அங்கே உட்காந்து அப்படியே கொத்திக்கிட்டு இருப்பான் நம்மால், இங்கே நிற்கிது வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது. படிச்ச மாதிரியே இருக்கு.
அது அது ஐயோ இதுக்கு வேற எங்கேயோ இதை கேட்டிருக்கமே இல்லையே, நான் படித்தேனே படித்தேன்.
ஆனா தெரியல அப்படின்னு.
இவன் யோசிச்சு டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி இருக்கிற கேள்வியெல்லாம் மறந்துட்டு வந்துடுவான்.
மறந்துரும். ஆ.
இதெல்லாம் நான்காம் இடம் பிரச்சனை.
மூடு. ஓகே.
அதை வந்து நான்காம் இடம் உயர்கல்வி, இரண்டாம் இடம் கற்றுக்கொள்ளுதல், நான்காம் இடம் உயர்கல்வி.
நான்காம் இடம் உயர்கல்வி. ஆ ஓகே.
அதான் விஷயம். நான்காம் இடம் பாதிப்பு இருக்கிறவங்க சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாளுக்கு மஞ்சள் நிறத்தில் புடவை எடுத்து கொடுக்கலாம். அதே போல் கல்வி கற்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, இப்போ அந்த ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நோட்டு, புத்தகம், பேனா, எழுத்து சம்மந்தமாக நல்லபடியாக வாங்கி கொடுங்க.
ம்.
சும்மா வாங்கி கொடுக்குறன்றக்காக ரெண்டு ரூபா பேனாலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது.
பேருக்காக வாங்கி கொடுக்காம. ம்.
நல்ல ஒரு பேனா, நல்ல ஒரு நோட்டு, ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. நல்ல கருவிகளோடு வாங்கி கொடுங்க. ஒரு குழந்தை வந்து படிக்குது. இப்போ என்னென்னா, உங்கள் பையன் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க சாமி. இப்போ நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லுவேன், பல இடத்துல சொல்லியிருக்கேன். நான் நல்ல பொசிஷனில் இருந்தாலும் என் பையனை நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறேன்.
நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கே போனதில்லை.
கண்டிப்பா.
ஆனால் திருப்பூரில் எத்தனையோ ப்ரைவேட் ஸ்கூல் எங்கிட்ட கிளைண்ட்டாக இருக்கிறாங்க.
கிளைண்டாக இருக்காங்க. ம்.
அங்கே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நம்ம ஸ்கூலில் பையனை சேர்த்துங்களே அப்படின்னு. அப்படிங்களா, சந்தோஷங்க, உங்கள் அன்புக்கு நன்றி அப்படின்ட்டு.
சந்தோஷம்.
நான் ஏன் என் பையனை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறேன்னா, நான் அரசு பள்ளியில் படித்தவன், அதனால் என் மகனை நான் அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறேன்.
படித்தோம்.
ஆனால் நம்ம பல பேர்த்துக்கு உதவி பண்ணுறோம். நீங்கள் நல்ல பொசிஷனில் இருந்து உங்கள் பையனை நீங்கள் நல்ல இடத்துலையே படிக்க வச்சா கூட உங்கள் பையன் சரியாக படிக்க மாட்டேங்கிறானா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏழையாக இருக்கக்கூடியவங்க, நோட்டு புத்தகம் வாங்க முடியாமல் இருக்கிறவங்க, நல்லா படிக்கிறவன், ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிறவன், நல்லா படிப்பேங்க, சிஏ வரைக்கும் படிக்கிறேங்க, எனக்கு ஃபீஸ் தான் கட்ட முடியல, சாப்பிட்றதுக்கு பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவனுக்கு பெருசாக இல்லை, ஒரு ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் உங்களால் முடிஞ்ச நோட்டு புத்தகத்தை வாங்கி கொடுங்க, உங்கள் குழந்தை நன்றாக படித்து விடும்.
கண்டிப்பா.
நாலாம் பாகம் முடக்கு ஃபஸ்ட் எய்டாக சரியாகும். கோயில் கொடுத்துர்லாம், போயிட்டு வந்தால் வேறு லெவலில் இது வேலை செய்யும்.
ॐ नमः शिवाय।